ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஏழு. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜெனி தன்னுடைய பிள்ளைகளை எப்பொழுதுமே கண்டித்து அதை தப்புன்னு அவங்களுக்கு உணரும் வரைக்கும் அதை கண்டித்து உணர்த்துவா. அதுக்கு பிற்பாடு அந்த பிள்ளைகளை நல்ல விதமாக அரவணைச்சு பாசம் காட்டுவா. இதை பார்த்த அவளுடைய மகனுக்கு, ஏம்மா மற்றவங்கெல்லாம் எல்லா விதமான நேரத்துலேயும் பாசமாக இருக்காங்க, ஆனால் நீங்கள் என்னம்மா எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு எங்களெல்லாம் பிடிக்கவே இல்லையா அப்படின்னு சொன்னதும் ஜெனிக்கு முகபாவனை மாற ஆரம்பிச்சிச்சு. திரும்ப அவங்களுடைய பையனுக்கு சொன்னால், இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பாசம் கூட எப்போ காட்டுறீங்க தெரியுமா? எங்களை நல்லா அடிச்சுட்டு திட்டிட்டு அதுக்கப்புறமா பாசம் காட்டி அந்த வேஷம் போடுறதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு கேட்டதும் ஜெனிக்கு ரொம்பவே மனதில் வேதனை அடைஞ்சா. ஆனால் அவங்க பொண்ணு சொன்னுவா, இங்கே பாருடா, அம்மா எல்லாமே அன்பாக தான்டா செய்கிறாங்க, மற்ற அம்மா மாதிரிலாம் நம்மளுக்கு கிடச்சிருந்தா நம்மெல்லாம் எங்கேயோ போய் கடந்திருப்போம், நல்ல அம்மா தானே கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு, நீ ஏன்டா இப்படி பேசுகிற, அம்மாவுக்கு அது கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் அந்த பையன் சொன்னா, உனக்கு என்ன, நீ எல்லாத்துலேயும் நல்லா படிச்சுட்டு இருக்க, எல்லாமே உனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ஆனால் எனக்கு தான் எதுவுமே பெர்ஃபெக்டாக இல்லையே, அப்படி இருக்கும்போது அம்மாவும் அப்பாவும் என்னைய தானே திட்டுறாங்க, எனக்கு தானே வலிக்குது. அப்படி பார்த்தா அவங்க பாசம் வேஷம்தான், அவங்க அன்பு காட்டலை, கோபம் தான் படுறாங்க. ஒரு சின்ன ஒரு இது பண்ணால் கூட அவங்களுக்கு கோபம் வருது, உன் மேலே அவங்க கோவப்படலைல்ல, அதனால் நீ பேசுறதெல்லாம் நியாயம்தானே அப்படின்னு சொன்னான். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த ஜெனியோட கணவர் வந்து பேசுனாங்க. இங்கே பாருடா தம்பி, எல்லா விதமான காரியத்திலையும் அன்போட பாசத்தோட நடந்து கொள்ள முடியாது. சில சமயங்களில் உன்னைய கண்டித்து உணர்த்த வேண்டியது எங்களுடைய கடமை தானே. கர்த்தர் சும்மா ஒன்றும் எல்லார்கிட்டையும் குழந்தைங்களை கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு விதமாயும் வேறு விதமாயும் கர்த்தர் கொடுத்துட்டே இருப்பார். பிள்ளைங்க எல்லாரும் ஒன்று போல இருக்க மாட்டாங்க. இதே மாதிரி அம்மாவும் அப்பாவும் எல்லா இடத்துலையும் ஒன்று போல இருக்க மாட்டாங்கப்பா. உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட அம்மா அப்பா ஒரு வேளை உன் கண்ணுக்கு பாசமாகவும் அன்பாகவும் தெரியலாம், ஆனால் நாங்கள் உன் மேலே கோவப்படுறதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒன்று இருக்குதுல்ல அப்படின்னு சொன்னதும் அவங்க பொண்ணு ரொம்பவே எளிமையாக புரிஞ்சு கொண்டா. ஆனால் அவங்க பையனுக்கு அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த விதமான சக்தி அந்த வயதுக்கு இல்லாமல் இருந்தது.
இதை புரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த அப்பா சொன்னாங்க, உன்னைய மாதிரி நான் இருக்கிற காலத்துலேயும் இதே மாதிரி எனக்கும் கோவம் வந்துச்சு தான். ஆனால் நான் இப்போ ரொம்பவே அழகாக புரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் எனக்கு லேட்டாக தான்ப்பா புரியுது. எங்கள் அப்பா எதுக்காக திட்டுறாங்க, எங்கள் அம்மா எதுக்காக கோபப்படுறாங்கன்னு இப்போ புரியுது. நம்மளுடைய மனசில் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது மதியினம் ஒட்டி இருக்குமாமா. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை எப்படி எடுக்க முடியும்? ஒவ்வொரு தண்டனை கொடுத்து ஒரு பிரம்புனால அடி கொடுத்து தான் திருத்த முடியும். இப்போ இல்லை இருக்கிற ஆசிரியர்களை கண்டித்து அடிச்சோ முடியல. முன்ன காலத்தில் எல்லா ஆசிரியர்களும் எங்களை கண்டிச்சாங்க, அடித்தாங்க, திருத்துனாங்க. இப்போ திருத்தாத பட்சம்தான் இப்போ இருக்கிற பாவங்கள். இந்த உலகத்தின் காரியங்கள் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அன்பு அப்படிங்கிற ஒன்று யாருக்கிட்டையுமே இல்லாத மாதிரி போயிடுது. புரிஞ்சிட்டேன்னா கோபம் கூட அன்பாக தான் இருக்கும். புரியவே இல்லை அப்படின்னா பாசம் கூட வேஷமாக தான் தெரியும். இந்த புரிதல்கள் இல்லாமல் தான் இவ்வளோ தூரம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை காணப்படுது. இப்போ உனக்கு புரியாது, இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ள உனக்கு அதை புரிய செய்வார் கர்த்தர்னு சொன்னதும் அந்த பையன் சொன்னா, சரிப்பா நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, உங்களுக்கு லேட்டாக தான் புரிஞ்சிச்சுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அது லேட்டாக புரிஞ்சு என்னப்பா அது பிரயோஜனம்? இப்போவே புரிஞ்சுக்கிட்டா தானே எனக்கு அது பிரயோஜனப்படும்னு சொன்னான். அதை கேட்டு அவங்க அப்பா சொன்னாங்க, கண்டிப்பாடா, நான் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டு அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, அது வேஸ்ட்டு தான். இப்போமே உனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த அன்பை மாத்திரம் உன்னோட இருதயத்தில் வை. எப்பொழுதுமே நாம் சொல்கிறோம், அம்மா அப்பா இரண்டு ரெண்டு பேருமே உனக்கு தீமை செய்ய மாட்டோம். கோபப்படுறாங்களே நம்ம மேலே மட்டும்தானே எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுறாங்கன்னு நீ நினைக்கிற. நம்ம செய்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சுப்பார். நாம் நல்ல பிள்ளைங்களா இருக்கும்போது எந்த விதமான கோபமோ எந்த விதமான அடிகளோ உனக்கு விழாது. ஆனால் ஒரு சில வேலைகளில் நீ தவறு செய்யும்போது அடிக்காமலே விட்டுட்டு இருந்தா பின்னாடி உன்னுடைய தப்பிதங்கள் தான் நியாயம் போல இந்த சொசைட்டிக்கு நீ காட்ட ஆரம்பிச்சிருவல்ல. இதற்காகத்தான் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை கண்டிக்கிறோம். உன் மேலே பாசம் இல்லாமலையா கண்டிக்கிறோம், அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அந்த பையனும் புரிஞ்சுக்கிட்டான். சரிப்பா அப்படின்னு அவங்க அப்பாவை கட்டி அணைச்சிக்கிட்டான். அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது அம்மாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் இப்போ இருக்கிற நம்மளுடைய தலைமுறையினர்களுக்கு கோபம் எது, பாசம் எது, அது வேஷமா அது அன்பா, ஒன்றுமே புரியல.
புரியாமலேயே அந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகும்போது அவங்களுக்குள்ள பிரிதல்கள் காணப்படுது. அன்பு அப்படிங்கிற ஒன்று உள்ளே வர ஆரம்பிச்சதுன்னா எல்லாவற்றையும் தாங்கி கொள்வாங்க. சில சமயங்களில் அவங்களுக்குள்ளேயும் கோபம், சண்டைகள், பிரச்சனைகள்னு ஒன்று மேற்கொள்ளும். ஆனால் ஒரே ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து நமக்காகத்தான் இந்த குடும்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதனால கர்த்தரை நாம நம்பி ஜீவிக்கத்தக்க ஒரு பலனை தருவார். இது எல்லாவற்றையும் சகித்து கொள்றதற்கும் பலன் தருவார். அப்படிங்கிற மாதிரியான அந்த அன்பு நம்மளுடைய இருதயத்துக்குள்ள வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நாம புரிஞ்சு கொள்வோம், இந்த கோபம் அன்பாதான் இருக்குதுன்னு. புரியலை அப்படின்னா பாசம் காட்டியும் அது வேஷம் மாதிரி தான் தோணும். அதனால முடிந்த அளவுக்கு மற்றவர்களை புரிந்து கொள்வோம். என்ன மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அவங்க காணப்படுறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சு கொண்டு பின்னாடி அவங்கள்ட்ட பேசலாம். அப்படி இருக்கும்போது இந்த பிரிதல்களுக்கு அவசியமே இருக்காது குடும்பத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.